பூமாதா, கோமாதா, இப்படி பல ரூபங்களும் ஆறாறு இருக்கலாம். அங்க பீடச்செல்லி தான் இருந்தது. அங்க என்ன இருந்தது? பீடச்செல்லி. நீங்க தீபாராதனை காட்டினீங்கன்னா எப்படி நம்ம இப்போ வச்சிருக்காங்க உருவத்தை, அதுக்கு முன்னாடி வெறும் பீடச்செல்லி தான் உண்டு. ஏன் இதை சொல்றோம்னா, கண்ணுக்கு புலப்படாத ஒரு சக்தி அங்க இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத விஞ்ஞானம் சொல்லுது.
GoPals நாட்டு மாடுகள் பற்றிய விழிப்புணர்வு, இயற்கை விவசாயம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆகியவற்றை விழிப்புணர்வுக்காக அரியமான் மீனாட்சி பீடம் இதில் கோபால்ஸின் மூலமாக இன்று விழிப்புணர்வும் பயன்பாட்டு பொருட்களும் செய்வதற்கான விழிப்புணர்வு முகாம். பஞ்சகவ்யத்திலிருந்து பசுமாட்டிலிருந்து கிடைக்க சாணத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி பஞ்சகவ்ய விளக்கு, அதாவது பசுமாட்டினுடைய சாணம், கோமயம், பால், தயிர், நெய் ஆகிய பொருட்களை பயன்படுத்தி பஞ்சகவ்ய விளக்கு செய்வது. அதேபோன்று டேஷ்போர்டு விநாயகர் சாணம், கோமயம் ஆகியவற்றை பயன்படுத்தி விநாயகர் செய்வது ஆகிய பயிற்சிகள் இங்கே வழங்கப்பட்டது. நாட்டு பசுமாட்டிலிருந்து சாணம் எடுத்து தயாரிக்கப்பட்ட திருநீறு அனைவருக்கும் வழங்கப்பட்டது.